Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீட்டில் காய்கறியே இல்லையே, என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? அப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அட்டகாசமான பூண்டு வெங்காய குழம்பு, மீன் குழம்பு சுவையே மிஞ்சும். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இவ்வளோ சூப்பரான அட்டகாசமான பூண்டு வெங்காய குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா?
இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம அரிசி கழுவுன தண்ணி எடுத்துக்கலாம். அரிசி கழுவுன மூணாவது தண்ணி ரெண்டாவது தண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளியை சேர்த்துக்கலாம். உங்கள் புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி புளி சேர்த்துக்குங்க.
அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா பச்சை தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு புளியை ஊற வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி நிறையா எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெயாக ஊற்றுனீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும் குழம்பு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், வெந்தயம் லைட்டாக செவந்துருச்சு. இப்போ இது கூடவே ஒரு நூற்றம்பது கிராம் சாம்பார் வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் சாம்பார் வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட நைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் பூண்டை உரித்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு முழு பூண்டு எடுத்திருக்கேன். இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பூண்டு வாசனை பிடிக்காதுன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், வெங்காயம் மட்டும் போட்டுக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும்.
இந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் உடம்புக்கு அவ்வளோ கூலிங்கு, ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அடிக்கடி சமையலில் இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குங்க, ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும்.
தக்காளி நல்லா வதங்குற வரலும் வதக்கி விட்டுட்டே இருக்கணும். ஒரே திரியாக வதக்கிட்டு இருக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டு விட்டு லைட்டாக கலரி கொடுத்துக்கலாம்.
கொஞ்சம் தக்காளி வதங்கி வரணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதுக்கு பதிலாக குழம்பு மிளகாய் தூள் வச்சுருந்தீங்கனாலும் அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வதக்குனீங்கன்னா கரிஞ்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மிளகாத்தூளை எண்ணெயிலே போட்டு வதக்கும் போது நல்லா குழம்பு நல்லா கலர் கொடுக்கும்.
பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை இது உள்ள சேர்த்துக்கலாம்.
புளியை கரைச்சி நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ புளியை நல்லா சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள், எப்படி நல்லா கொதிச்சு வந்துருச்சுன்னு. இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அப்படியே சிம்மில் வச்சிடலாம். சிம்லையே அப்படியே பத்து நிமிஷம் இருக்கட்டும். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த அளவுக்கு திக்காக போதும்னா இந்த அளவு வச்சுக்கலாம். இன்னும் திக்காக வேணும்னாலும் நீங்கள் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு குழம்பு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி இந்த நேரத்தில் சேர்த்துக்கணும். வாசனை செம்மையாக இருக்கும். மீன் குழம்போட வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை மட்டும் இல்லை, அந்த காம்பையும் அப்படியே அழகாக கிள்ளி போட்டுருங்க. வாசனை செம்மையாக இருக்கும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு பரிமாறினீங்கன்னா செம்ம வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வெங்காய குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். மீன் குழம்பு சுவையை விட வாசனையை விட ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.